வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் பதிமூணு சிந்தனையாக வாழ்க்கையின் சிற்பி என்ற தலைப்பில் சிந்திக்கலாம். இன்று மக்களிடையே இவரை கெடுத்துவிட வேண்டும் என்று அவரும், அவரை கெடுத்துவிட வேண்டும் என்று இவரும், இன்னும் பல விதத்திலும் தீய எண்ணம் மலிவாக காணப்படுகிறது. ஆனால் அந்த எண்ணங்கள் செயல்பட விடாமல் அவரவர்களும் எதிர் நடவடிக்கை மூலம் தடுத்து கொண்டு இருக்கிறார்கள். செயலுக்கு வர முடியாத இந்த தீய எண்ணங்களின் தொகுதி என்னாகும்? செயலாகாதவரை அவற்றுக்கு நிறைவே வராது. அதுதான் இன்றெல்லாம் நாம் காணும் இயற்கை உற்பாதங்களாக, அதாவது புயல், மழை, வெள்ளம் என்று உருவெடுத்து எல்லோருக்கும் துன்பமாக மலர்ந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் இயற்கையே தான் எண்ணமாக வந்திருக்கிறது. எண்ணமும் இயற்கையின் ஒரு கூறுதான். ஒளி ஒன்றுதான், அது ஆற்றிய செயல்களும் விளைவுகளும் பல பல. அதுபோல எண்ணமும் ஒன்றுதான் என்றாலும் அது ஆற்றும் செயலும் விளைவுகளும் கணக்கிட முடியாதன. எண்ணத்தின் விளைவறியாது எண்ணி எண்ணி அது விளைவாகி செயலாக மலரும்போது அவற்றை தாங்க முடியாமல் மனிதன் திணறுகிறான். அவனே வலையம் விரித்து அதற்குள் அவனே சிக்கிக்கொள்ளுகிறான். அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே. அருட்தந்தை அவர்கள் இதையே கண்ணதாசன் அற்புதமான ஒரு கவியின் மூலமாக நமக்கு உணர்த்துவார்கள். ஒரு எண்ணத்தை நினைத்து விட்டோம் என்றால் அந்த எண்ணம் ஈடேறுகிற வரை வேறு ஒரு எண்ணத்தை அனுமதிக்கக்கூடாது. அப்போ தான் அந்த எண்ணத்துக்கு வலிவு ஏற்பட்டு வெகு விரைவில் அந்த எண்ணம் செயலுக்கு வரும் என்ற அடிப்படையில். ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார், யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.